கூட இன்னைக்கு கொஞ்சம் பேசலாம். ராக்கு, காலையில என்ன சாப்பிட்டப்பா?
சாப்பிட்டு.
என்ன சாப்பாடு, என்ன சாப்பிட்ட?
எங்க தோசை.
தோசையா? இந்த சாரியை கொஞ்சம் கீழே எடுத்துட்டு பேசு. அந்த தூரி சாரியை கீழே எடுத்துருப்பா. அந்த சேலையை கீழே போட்டுரு.
அம்மா தோசை சாப்பிட்டானா?
தோசைக்கு என்ன வச்சு சாப்பிட்டீங்க?
தோசை தோசை
ஆ,
சாப்பிட்டு.
அம்மா சட்னி எதுவும் வச்சு தரலையா?
அது தெரியல.
வச்சு தரலையா? தோசை பிளைனாவா சாப்பிட்டீங்க?
ம் ம்
சர்க்கரை வைக்கலையா தோசைக்கு?
ம்.
எதுவுமே வைக்கலையா? சரி, அப்பா எங்க போயிட்டாங்க?
பாருக்கு போட்டாங்க.
வேலைக்கு போயிட்டாங்களா? அம்மா என்ன பண்றாங்க?
நான் இருக்காக்கு.
தூங்கி கிடக்காங்களா? நீங்க என்ன பண்றீங்க?
நீங்க அப்புறம்.
என்ன பண்ண போற?
அப்புறம் இருந்தது அப்புறம்.
இல்ல புரியல.
என்னது தூரியா?
தூரி விளையாட போறியா? தூரி அம்மா தான் கட்டி விடுவாங்க. ம். இந்த உங்க பக்கத்து வீட்டுல இருக்க பாட்டி எங்க காணோம்? எங்க போயிட்டாங்க?
அம்மா.
ஆ, அம்மா தூங்கிட்டாங்களா?
பாச்சி.
ஊருக்கு போனீங்களா? தாத்தா ஊருக்கு மூப்போட்டிக்கு போனீங்களா? தியாஸ்ரீ வந்துட்டியா? உனக்கு உன்னோட பேர் என்ன சொல்லு, நீ ஏன் சொல்லு, உன்னோட பேர் என்ன
என்னடா செய்றாங்க அத்தை?
சொல்லுப்பா. உன்னோட பேர் என்ன?
சொல்லு பாபா.
நீ பேர் சொல்ல மாட்ற.
உன் பேர் சொல்லு.
உன்னோட பேர் என்ன? ராக்கா தியாஸ்ரீயா? தியாஸ்ரீயா? ம். எங்க உங்க அண்ணன் எங்க? மோகேஷ்?
அண்ணே.
ஆ, ஸ்கூல் போயிட்டானா? ஆ. அக்கா?
அக்கா.
ஆ, அக்கா எங்க?
நீ சொல்லு.
சரி, அவ்வளோதான், இனிமேல் பேச முடியலையா? சரி, ஒரு பாய் சொல்லுப்பா. ஒரு பாய் சொல்லிரு. அத்தைக்கு ஒரு பாய் சொல்லு.
பாய்.
அவ்வளோதான் எங்க தியாவோட பாய். ஓகே.